இந்த லெசன் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்குது. இதுலேருந்து நம்ம ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். இந்த லெசன் இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பன்முக கலைஞர் இயல் ஆறு, நியூ தமிழ் புக் தான் இது. இயல் ஆறு, இயற்பெயர் மறைந்த இட்டப்பெயர் நிலைக்கும் அளவுக்கு கலைஞர் நுழையும் முன் தான் இப்போ பார்க்குறோம். கலைஞர் மு கருணாநிதி அவர்களை அடையாளப்படுத்தி தன்னை பெருமைப்படுத்தி கொண்டது கலை. அவரை பற்றி பேராசிரியர் அன்பழகனார் அன்பழகனார் வந்து க க கலைஞர் பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர், ஆற்றல் கொண்ட எழுத்தாளர், கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர், தொட்டது துலங்க துறைதோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர், முத்தமிழிலும் வல்ல வித்தகர், செந்தமிழுக்கொரு தீமை எனில் தம்முயிரும் தந்திட துணியும் தியாக திருவுருவமாம் என்பார். யாருன்னா கலைஞரை பற்றி பேராசிரியர் அன்பழகனார் வந்து இப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு. அவரை பற்றி தான் இந்த பேராசிரியர் அன்பழகனார் இந்த கூற்று சொல்லியிருக்காங்க. இதை நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு, குழந்தை உள்ளம் கலைஞர். நானும் தங்கையும் மழையை கண்டாலே மயில் போல குதிப்போம். முன்பெல்லாம் மழைத்துளிகளிலே நிற்பதை விட ஆனந்தம் வேறு இல்லை என்று எண்ணுவோம். உடம்புக்கு ஆகாது உள்ளே வாங்க என்று பாட்டி அன்பாக கோபிக்கிற வரையிலே மழையிலே நனைந்து கொண்டு ஆடுவோம், பாடுவோம். வீட்டுக்குள்ளே வந்துட்டால் கூட திண்ணையிலே அமர்ந்து மழையை ரசிப்போம். தெருவிலே சிறு சிறு வாய்க்கால்கள் போல நெளிந்தோடும் மழை தண்ணீரிலே நாங்கள் மிதக்க விட்டிருக்கிற காகித படகுகள் படகுகள் எவ்வளவு அப்படின்னு தாம் எழுதிய புதையல் என்னும் புதினத்தில் புதையல் என்னும் புதினத்தில் குழந்தை உள்ளத்துடன் இவ்வாறு பதிவு செய்திருப்பார் கலைஞர் அவர்கள். படிக்கும் வாசகர் மனமும் கூடவே மழையில் நனையும். இசை மு முகிழ்ந்த புலவும் புலமும் வேளாண் செழித்த நிலமுமான திருவாரூர் மாவட்டத்தின் எழில் சூழ்ந்த சிற்றூர் திருக்குவளை. இசை முகிழ்ந்த பலரும் புலமும் வேளாண் செழிந்த நிலமும் திருவாரூர் மாவட்டத்தின் எழில் சூழ்ந்த சிற்றூர் திருக்குவளை. அவ்வூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சூன் திங்கள் மூன்றாம் நாள் ஏ ஏறால் நிலத்தையும் நாவால் தமிழையும் பண்படுத்திய விவசாய கவிஞர் முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும் மூன்றாவது மகனாக பிறந்தார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். யாருக்குன்னா முத்துவேலருக்கும் விவசாய கவிஞர் முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையார் அவங்களுடைய பெற்றோருடைய பெயர்கள். மூன்றாவது மகனாக பிறந்தவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். நெக்ஸ்ட், போராட்ட கலைஞர். தாம் பிறந்த திருக்குவளையில் தொடக்க கல்வி நிறைவு செய்து தொடக்க கல்வியை நிறைவு செய்த கலைஞர் திருவாரூரில் உள்ள உயர்நிலை பள்ளியில் சேர்ந்திருக்காரு. அங்குதான் தமக்கு அரசியல் அறிவுச்சுவடியாக அமைந்த ஒரு புத்தகத்தையும் துணை பாடமாக படிச்சிருக்காரு. மாணவர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சொன்ன மாகா மாகாணத்திற்கு நீதி கட்சியின் சார்பில் முதல் அமைச்சராக இருந்த பனகல் அரசரின் சாதனைகளை கூறும் நூல் தான் அது. அது அதை தான் படிச்சிருந்திருக்காரு கலைஞர் அவர்கள். அப்புறம் பள்ளி முடிந்த மாலை வேளைகளில் தாம் எழுதிய வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்ற தொடங்கும் பாடலை முழங்கியபடி, அதாவது ஸ்கூல் விட்டு வந்த உடனே இவர் வந்து வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடலை முழங்கியபடி இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்ட மாணவர்களை திரட்டி திருவாரூர் வீதிகளில் ஊர்வலம் வந்தபோது அவருக்கு வயது பதினான்கு. பதினான்கு வயதிலேயே இந்த பாடலை மு முழங்கியபடி போராட்டத்து வீதியில ஊர்வலம் வந்திருக்காங்கன்னு சொல்லி இதில் போட்டிருக்காங்க. போராட்ட பண்புடனே வந்தவர் கலைஞர். போராட்ட பண்புடனே அப்பவே இருந்ததா சொல்லியிருக்காங்க. அந்த போராட்ட பண்பே அவருக்குள் இருந்த கலைத்தன்மையை தன்மையை வளர்த்தது. நெக்ஸ்ட் பேச்சு கலைஞர். இளமை பருவத்திலேயே தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கருத்துக்களை கலைஞரை ஈர்த்தன. கலைஞரை ஈர்த்தது பெரியாரின் பகுத்தறிவு கருத்துக்கள் தான். பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா ஆகியோரின் ஆகியோரின் பேச்சாற்றல் அவரை கவர்ந்தது. அவரை கவர்ந்தவங்க யாருன்னா பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா ஆகியோரின் பேச்சாற்றல் அவரை கவர்ந்தது. மேடை பேச்சினில் பெரு விருப்பம் கொண்ட அந்த கிராமத்து இளைஞர் நட்பு என்னும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் போ பாராட்டப்பட்டதா இருந்திருக்கு. பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக சிறுவர் சீர்திருத்த சங்கம் மாணவர்களிடையே ஒற்றுமை உணர்வை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் ஆகிய அமைப்புகளை தொடங்கியிருக்காரு. சிறுவர் சீர்திருத்த சங்கம் மாணவர்களிடையே ஒற்றுமையை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் ஆகிய அமைப்புகளை கலைஞர் தொடங்கியிருக்காரு சொல்லியிருக்காங்க. தமிழ் தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்ற சிந்தனையிலேயே தம் ஆயுளை செலவிட்ட கலைஞர் தாம் சென்ற விடமெல்லாம் செறிவாக்க தமிழ் பேசி தன்மானத்தை, தமிழ் உணர்வை, தமிழ் இயக்கத்தை, பகுத்தறிவை, மத ஒருமைப்பாட்டை, சமூக நல்லிணக்கத்தை தமக்கெல்லாம் ஊட்டினார். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் இளைய தலைமுறையே எழுவாய், செயல்படு பொருள் பயனிலையேல் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன் காண ஆழ உழுவாய் என்று தமக்கேயுரிய நடையில் பேசுவது கலைஞருடைய முத்தான பேச்சுக்கு ஒரு முத்திரையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இது நல்லா பார்த்துக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட்.
நெக்ஸ்ட் நாடக கலைஞர். நாடக கலைஞர் இருந்திருக்காரு. தமக்கே உரிய தனி நடையால் தமிழரை மேடை நாடகங்களில் பக்கம் ஈர்த்தார் கலைஞர். அவர் எழுதிய பழனியப்பன் என்னும் முதல் நாடகம், கலைஞர் எழுதிய முதல் நாடகம் பழனியப்பன், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அரங்கேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அரங்கேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ உட்பட பல நாடகங்களை அவர் எழுதியிருக்காரு. தான் எழுதிய தூக்கு மேடை என்னும் நாடகத்தில் நடிகர் எம் ஆர் ராதாவின் வேண்டுகோளுக்காக மாணவர் தலைவராக கருணாநிதி நடிச்சிருக்காராமா. எதுலன்னா எதுலன்னா தூக்கு மேடை என்னும் நாடகத்துல நடிகர் எம் ஆர் ராதா வந்து கேட்டு கேட்டுக்கிட்டாராமா. அதுக்காக மாணவர் தலைவராக வந்து கருணாநிதி கலைஞர் வந்து நடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த நா அந்த நாடகத்திற்கான பாராட்டு விழாக்க விழாவில்தான் அவருக்கு கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அந்த நாடகத்துல தான் வந்து கலைஞருக்கு கலைஞர் என்று சிறப்பு பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. எ எதுன்னா எந்த நாடகம்னா தூக்கு மேடை என்னும் நாடகத்தில் தான் நடிகர் எம் ஆர் ராதா வேண்டுகோளுக்கு இணங்க இவர் வந்து மாணவ தலைவராக கருணாநிதி க நடிச்சிருக்காரு. அந்த நாடகத்தில் பாராட்டு விழாவின் போதுதான் அவருக்கு கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் வழங்கப்பட்டிருக்கு. அதுவே பின்னாளில் மக்கள் அவரை அன்புடன் அழைக்கும் பெயரா மாறிடுச்சு. நெக்ஸ்ட் திரைக்கலைஞர். திரைக்கலைஞர் வந்து கலைஞரின் திறமையை உணர்ந்த இயக்குனர் ஏ எஸ் ஏ சாமி மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த ராஜகுமாரி, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு படத்துக்கான முழு வசனத்தையும் எழுதச் சொன்னார். படத்தின் தொடக்க தலைப்புகளில் வசன உதவி மு கருணாநிதி என்று போடப்பட்டிருந்தது. படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. திரைக்கலை உலகில் இரண்டு பெரிய நட்சத்திரங்கள் உதித்தன. இது பாருங்க, இது உதிக்கிறதுக்கு இதுதான் இந்த படம் வந்து இந்த இதுல வந்து வசன உதவி இவர் இருந்திருக்காரு. தலைப்புகளில வசன உதவி கருணாநிதி என்று போ போடப்பட்டிருந்ததாமா. கலைஞர் திறமையை உணர்ந்த இயக்குனர் வந்து ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதல முதல் முதலாக அவர் நடித்தது ராஜகுமாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு படத்துக்கான முழு வசனத்தையும் எழுத சொல்லியிருக்காரு. யாருன்னா நம்ம கலைஞர் எழுத சொல்லியிருக்காரு. அவர் வந்து தலைப்புகளில வசன உதவின்னு சொல்லி அந்த தலைப்பும் படத்துல போட்டிருந்திருக்காங்க. மு கருணாநிதி என்று போடப்பட்டிருந்தது. படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. திரைக்கலை உலகில் இது இரண்டு பெரிய நட்சத்திரங்களை உதித்தன உதித்ததுன்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் கலைஞரின் கதை வசனத்தில் எம்ஜிஆரின் நடிப்பில் மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, தாம் மலைக்கள்ளன் முதலான மலைக்கள்ளன் முதலான படங்கள் தொடர்ந்து வெளிவந்திருக்கு. கலைஞரின் வசனங்கள் சொல் புதிது சுவை புதிது என்று கேட்போர் வியக்கும் வண்ணம் அமைஞ்சிருக்கு. கலைஞரின் வசனங்கள் வந்து சொல் புதிது க சுவை புதிது என்று கேட்போர் வியக்கும் வண்ணம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் உச்ச நட்சத்திரமானார். அப்பதான் எம்ஜிஆர் வந்து உச்ச நட்சத்திரமானார்னு சொல்லியிருக்காங்க. கலைஞரும் உச்சாணி கொம்புக்கு உயர்ந்தார். இவருக்கு இவரு இவர் இவ இருவருக்குமான கலை உறவு நீண்ட காலம் தொடர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் தமிழ் திரையுலகின் திருப்பு முனையாக பாவலர் பாலசுந்தரம் பாலசுந்தரம் கதை எழுதி பராசக்திக்கு திரைக்கதை வசனம் எழுதினார் கலைஞர். படம் வெளிவந்த மறுநாள் பாரெங்கும் பராசக்தி பற்றிதான் பேச்சு. தமது முதல் படத்திலேயே புகழின் உச்சத்தை தொட்டார் சிவாஜி கணேசன். இந்த படத்தினால் தாம் ஏற்கனவே ஏறிய புகழ்மலையின் சிகரத்தை தொட்டார் கலைஞர். நீதி நீதிமன்ற காட்சி உட்பட அவரது கருத்து கருத்தாளமிக்க கலைநயமிக்க வசனங்களுக்கு தம் நடிப்பாலும் உச்சரிப்பாலும் உயிர் கொடுத்தார் சிவாஜி. நெக்ஸ்ட் அதன் பிறகு சிவாஜி கணேசன் நடிப்பில் உருவான சிவாஜி கணேசன் நடிப்பில் உருவான திரும்பிப்பார், மனோகரா, ராஜா ராணி முதலிய திரைப்படங்களும் கலைஞரின் கதை வசனத்தில் தொடர்ந்து வெளிவந்து வெற்றி படங்களாக அமைந்தன. அறிஞர் அண்ணாவின் ரங்கோன் ராதா கதைக்கு கலைஞரின் வசனத்தை பேசி நடித்தார். அறிஞர் அண்ணாவின் ரங்கோன் ராதா கதை கதை தான் அது. அறிஞர் அண்ணாவுடைய கதை ரங்கோன் ராஜா. கலைஞரின் வசனத்தை பேசி நடித்தார் தான் சிவாஜி கணேசன். அவருடைய வசனத்தை பேசி கலைஞருடைய வசனத்தை பேசி தான் நடிச்சிருக்காரு. யாருன்னா சிவாஜி கணேசன். இந்த படத்தில் டி ஆர் பாப்பா இசையில் இடம்பெற்ற பதினோரு பாடல்களில் நான்கினை எழுதியிருக்காரு கலைஞர். கலைஞர் மந்திரகுமாரி கலைஞர் மந்திரகுமாரி தொடங்கி பல படங்களில் கலைஞர் எழுதி திரைப்பட பாடல்களும் புகழ் அடைஞ்சிருக்கு. மறக்க முடியுமா என்னும் திரைப்படத்தில் அமைந்த காகித ஓடம் கடலலை மேலே, இந்த பாட்டு சூப்பராக இருக்கும், நானும் கேட்டிருக்கேன். காகித ஓடம் கடலலை மேலே என்னும் பாடல் காலத்தால் மறக்க முடியாத மக்கள் மனதில் இடம்பெற்றுள்ள பாடலாகும். வெறும் அடுக்குமொழி வசனங்களால் மட்டுமே புகழ் புகழடைந்தவர் அல்லர் கலைஞர். அவரது வசனங்கள் கேட்பவர்களுக்கு மொழி இன்பத்தை கூட்டுவனவாக இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முற்போக்கு சிந்தனைகளை கொண்டிருப்பவையாகவும் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய இளைஞர்கள் இன்றைய இளைஞர்கள் வந்து இளைஞர்களையும் வசீகர வசீகரிக்கும் வகையில தான் கலைஞரது கதை வசனங்கள் அமைஞ்சிருக்கிறது சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ்ல கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள் என்னென்னா பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன்.
கலைஞரின் வசனத்துல கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள் என்னன்னா பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. சமூக கருத்துக்களை பேசிய படங்கள் மருதநாட்டு இளவரசி, பணம் பணம் நாம் திரும்பிப்பார். பெண்கள் முன்னேற்றம் பேசிய படங்கள் வந்து மணமகள், ராஜாராணி ராஜாராணி, இருவர் உள்ளம் இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். அப்புறம் அரசியல் பேசிய படங்கள் வந்து புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமரி, வண்டிக்காரன் மகன். இலக்கியம் பேசிய படங்கள் வந்து அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், மனசாட்சி உறங்கும் போது மர மணக்குணரு மணக்குரங்கு ஊர் சுற்ற கி கிளம்பி விடுகிறது என்னும் பூம்புகார் வசனமும் ராஜாராணி படத்தில் சாக்ரடீஸ் கதைப்பா கதாபாத்திரம் பேசுவதாக வரும் நூற்ற நூற்றமெடுத்த சாரி நாற்றமெடுத்த சமூகத்தில் நறுமணம் கமலவிக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன் ஓடி வாருங்கள் என்ற வசனமும் பொறுத்தது பொருந்தது பொறுத்தது பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு என்ற மனோகரா படத்தின் வசனமும் கலைஞரின் எழுத்து கூர்மையை காலத்திற்கு எடுத்து சொல்லக்கூடியவையா இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி மூணா மூணாம் வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருபத்தி மூணு வயசுல திரைப்படங்களுக்கு எழுத தொடங்கிய கலைஞர் இரண்டாயிரத்தி ஒன்னில் தொடர் தொலைக்காட்சிக்காக எழுதிய ராமானுஜர் தொடர் வரிசையிலும் நிறைவாய் எழுதினார். இரண்டாயிரத்தி பதினொன்னுல தொலைக்காட்சிக்காக எழுதிய ராமானுஜர் தொடர் வரையிலையும் நிறைவாய் எழுதியிருக்காரு. அப்பொழுது அவருக்கு வயது தொன்னூற்றி இரண்டு. நெக்ஸ்ட், இதழியல் இதழியல் கலைஞர். திராவிட இயக்க தலைவர்கள் பெரும்பாலோர் இதழாசிரியராக இருந்திருக்கின்றனர். அவ்வகையில் இளம் வயதிலேயே கலைஞர் மாணவ நேசன் என்னும் கையெழுத்து ஏட்டை நடத்தினார். கலைஞர் வந்து பாருங்க, இளம் இளம் வயதிலேயே மாணவ நேசன் என்னும் கையேட்டு ஏட்டை நடத்தினார்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்பயிற்சி அப்பயிற்சி தந்த ஊக்கத்தால் அண்ணாவின் திராவிட நாடு இதழில் தம் முதல் கட்டுரையை எழுதினார். கலைஞர் தம் முதல் கட்டுரை வந்து அண்ணாவின் திராவிட நாடு என்ற இதழில் தான் எழுதியிருக்காரு. அப்பொழுது அவருக்கு வயது பதினெட்டு. அதே ஆண்டில் முரசொலி வெளியீட்டு கழகம் என்ற பெயரில் தமிழ் நிறுவனம் ஒன்றை தொடங்கியிருக்காரு. எப்போன்னா அப்போதான் அதே வயசுல முரசொலி வெளியீட்டு கழகம் என்ற பெயர்ல நிறுவனம் ஒன்றை அவர் தொடங்கியிருக்காரு. முரசொலி ஏட்டை கையெழுத்து இதழாக தொடங்கி வார கையெழுத்து இதழாக தான் தொடங்கியிருக்காரு ஃபஸ்ட்டு முரசொலியை. அதுக்கப்புறமா வார இதழாக நா நாளோடு நாளேடாக்கினார், வார இதழாக மாற்றிருக்காரு. இன்றளவும் அது தொடர்ந்து நடத்தப்பட்டு தான் வந்துட்டுருக்கு. சேரன் என்னும் சேரன் என்னும் புனைப்பெயர பெயரில் அவர் பல கட்டுரைகளை எழுதியிருக்காரு. கலைஞர் வந்து இது இம்பார்ட்டன்ட், இது நோட் பண்ணிக்காங்க. சேரன் என்ற புனைப்பெயரில் கட்டுரைகளை நிறைய எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட், எழுத்தை தமது ஆயுதமாக கொண்டு அதன் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்ட தலைவராக திகழ்ந்தவர் கலைஞர். தமது தமது எண்ணங்களை தமது விருப்பத்தை கடைக்கோடி தமிழுக்கும் கொண்டு செல்லும் ஏற்பாடாக அவர் கருதியது உடன்பிறப்புகளுக்கு எழுதிய கடிதங்களை. கலைஞரின் உரையை நேரில் கேட்டு சுவைத்தவர்கள் எத்தகைய உணர்வினை அடைந்தாங்களோ அதே உணர்வினை அடையும் வகையில தான் அவரது கடிதங்களும் அமைஞ்சிருக்கும். படிப்பவர்களை வசப்படுத்தும் ஆற்றல் பெற்ற எழுத்துக்கள் அவை. தமிழ்நாட்டின் வரலாற்று ஆய்வு செய்ய நினைப்போரின் கருவூலங்கள் அவைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இயற்றமிழ் கலைஞர். மலேசியா மண்ணில் சுபாஷ் சந்திரபோஸின் இந்திய தேசிய இராணுவத்தைச் சேர்ந்த தமிழ்நாட்டு வீரர் மலேசியா கணபதி என்பவர் ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்பட்டு இறந்ததை அறிஞ அறிந்த கலைஞர் கயிற்றில் தொங்கிய கணபதி என்ற சிறிய கட்டுரை நூலை எழுதிய போது அவருக்கு வயது இருபத்தி இரண்டு. அனைத்து இந்தியர்களும் இருந்த அனைத்து இந்தியர்களும் இருந்த அனைத்து இந்தியர்களும் இருந்த ஆங்கிலேய எதிர்ப்புணர்வை கலைஞருக்குள்ளும் இருந்தது என்பதை காட்டும் நூல் தான் இது. எதுனா தூக்கிலிடப்பட்டு இறந்ததை அறிந்த கலை கயிற்றில் தொங்கிய கணபதி என்ற சிறிய கட்டுரை தான். இதை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், தமிழ் மீது தீராத பற்று கொண்ட கலைஞர் இலக்கியத்திலும் பெரும் பங்காற்றியிருக்காரு. நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு உள்ளிட்ட பல சிறுகதைகளையும் ரோமானிய பல சிறுகதைகளையும் ரோமானிய பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம் உள்ளிட்ட புதினங்களையும் எழுதியிருக்காரு. தம் வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி என்னும் தலைப்பில் ஆறு பாகங்களாக எழுதி வெளியிட்டார். கலைஞர் வந்து தம் வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி என்னும் தலைப்பில் ஆறு பாகங்களாக எழுதி வெளியிட்டிருக்காரு. புனைகள் புனைவுகளில் மட்டும் அல்லாது தம் தமிழரால் தமிழார்வம் தமிழார்வம் காரணமாக பழந்தமிழ் இலக்கியங்களுக்கும் அவர் உரை எழுதியிருக்காராமா. அவற்றுள் சங்கத்தமிழ், குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா ஆகியவை குறிப்பிடத்தக்கவை.
நெக்ஸ்ட், இலக்கண நூலுக்கு இலக்கிய சுவை தோன்றுமாறு அமைந்த புதுமை நூலே கலைஞரின் தொல்காப்பிய பூங்கா. அதாவது இலக்கண நூலுக்கு இலக்கிய சுவை தோன்றுமாறு அமைந்த புதுமை நூல் கலைஞரது எதுன்னா தொல்காப்பிய பூங்கா. பெயருக்கு பொருத்தமாக நூற்றி நாற்பத்தி இரண்டு தொல்காப்பிய நூற்பாக்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நூறு தலைப்புகளில் நூறு மலர்களாக உரையினை எழுதியுள்ளார். கலைஞருக்கே உரிதான இனிய எளிய நடையில் இனிய எளிய நடையில் படிப்புக்கும் கற்பனையாய் தோன்றும் காட்சி இன்பமும் வெளிப்படுமாறு பூங்காவிற்குள் நம்மை கையை பிடித்து அழைத்து செல்கிறார். மேலும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓமை உவமை கவிஞர் மேலும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓமை ஓ உவமைகளை கலைஞர் தம் உரையில் கையாண்டுள்ளார். இது நோட் பண்ணிக்கோங்க. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உவமைகளை க கலைஞர் தம் உரையில கையாண்டிருக்காரு. அவற்றுள் ஒன்று இங்கே கொடுத்துருக்காங்க. நெல்லுக்குள்ளிருந்து அரிசி தலை காட்டுவது போல் வெள்ளை விழிகள் இமைகளின் இடுக்குகளில் ஒளி காட்டிய வண்ணம் இருந்தன. அது மட்டும் அல்லாமல் வல்லினம் மெல்லினம் இடையினம் ஒன்றுபட்டு தமிழ் என்ற தகத்த தகத்த தகத்தகாய ஒளிபரப்பிடும் போது தமிழர்கள் பல கூறுகளாக பிளவுபட்டு பாழ்பட்டு கிடப்பது நியாயந்தானா என எழுத்துகளின் ஒற்றுமையை கூற வந்த இடத்தில் தமிழர்கள் தமக்குள் பிளவுண்டு இருப்பதை கூறிய விதம் கலைஞரது செம்மை மனத்தை சிறப்புடன் செம்மையான மனத்தை சிறப்புடன் காட்டுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கவிதை கலைஞர். கூவியங்குகளே சாரி கவியரங்குகளே கவியரங்குகளே தனக்கு இளைப்பாறும் இந்நிழல் சோலைகளாயின என்பார் கலைஞர். அறிஞர் கூடும் கவியரங்கத்தை மக்கள் கூடும் கவியரங்கமாக்கினார் அவர். பாமரரும் புரிந்து கொள்ளும் எளிமையும் இதயம் தொடும் இனிய சந்தமும் வாய்ந்தவை கவி கலைஞரின் கவிதைகள். கலைஞர் இயற்றியுள்ள கவிதைகள் ஒன்பது தொகுதிகளாக வெளிவந்துள்ளன. புறநா ஒன்பது தொகுதிகளாக அவருடைய கவிதைகள் வெளிவந்திருக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. நெக்ஸ்ட்டு புகழ்பெற்ற ஒன்று வசன கவி சாரி ஒன்பது தொகுதியாக வெளிவந்துள்ளன. புறநானூற்று தாய் என்னும் தலைப்பி தலைப்பில் அமைந்த வசன கவிதையும் புகழ்பெற்ற ஒன்றாய் இருந்திருக்கு. சிலப்பதிகாரத்தை பற்றி கலைஞர் எழுதிய பின்வரும் கவிதையை கண்டால் காணும் போதே நெஞ்சில் சந்தம் எழும். சிறு சிறு சொற்களால் அமைந்த கவிதை பூ இது.
நெக்ஸ்ட் இந்த பா இந்த பாக்ஸில் அவருடைய படம் கொடுத்துருக்காங்க. இந்த எட்டு சுவை பிட்டு தமிழ் கட்டி தயிர் வட்டில் நிறை கொட்டித்தர பட்டுக்கொடி கொற்றக்குடை முத்துச்சர சோழனூர் வருவீரே. அறிஞர் அண்ணா மறைந்த பின் வானொலியின் கலைஞர் பாடிய இரங்கற்பாதான் இது. படிப்போரின் உள்ளத்தை உருக்கும். அது என்னன்னா, கண்மூடிக்கொண்டு நீ சிந்திக்கும் பேரழ பேரழகை பார்த்துள்ளேன். இது வந்து அறிஞர் அண்ணா வந்து மறைவு மறைஞ்ச போது வானொலியில கலைஞரை வந்து இரங்கற்பா பாடியிருக்காரு. அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. என்னன்னா, கண்மூடிக்கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று மண்மூடி கொண்டுள் கொண்டு உன்னை பார்க்காமல் தடுத்தது என்னை கொடுமை, தடுப்பதென்ன கொடுமை, கொடுமைக்கு முடிவு கண்டாய், எமை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய், எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதயம் தாங்க ஏ ஏதன்னா எமக்கு இதயம், கடற்கரையில் காற்று வாங்கியது போதுமண்ணா, எழுந்து வா எம் எம் அண்ணா, வரமாட்டாய் வரமாட்டாய், இயற்கையின் சதி எமக்கு தெரியும் அண்ணா, நீ இருக்கும் இருக்குமிடம் தேடி யான் வரும் வரையில் இரவலாக உன் இதயத்தை தந்திடண்ணா, நான் வரும்போது கையேடு கொணர்ந்து அதை உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா அப்படின்னு சொல்லி இந்த வரிகளை தான் இரங்கல் பாவா பாடியிருக்காரு வானொலியில கலைஞர். நெக்ஸ்ட் என்ன முடியும் அந்த நீர் நீள் கவிதை, இந்த கவிதையை தான் எழுதியிருக்காரு. மக்களை மகிழ மக்களை மகிழச் செய்யும் கற்பனை வளத்தோடு அகராதியை புரட்ட தேவையற்ற சொற்களை பெய்து எதுகை மோனை என்னும் தொடைநயம் அமைத்து ஒளிநயம் காட்டும் உணர்ச்சிகளை கவின் செறிந்து கவிதைகளாக வடித்தார் கலைஞர். நெக்ஸ்ட் கட்டுமான ஆர்வலர் கலைஞர். ஐயன் திருவள்ளுவர் மீது அவருக்கிருந்த தீராத பற்றின் காரணமாக தமிழகத்தின் தலைநகரமாம் சென்னையில் வள்ளுவர் கோட்டமும் தெற்கெல்லையான குமரியில் வள்ளுவர் சிலையும் அமைத்தார். யார்னா கலைஞர். வள்ளுவர் கோட்டத்தில் திருவாரூர் கோவில் தேரின் சாரி மாதிரியில் கட்டப்பட்டுள்ள சிற்ப சிற்பத்தேர் பலரையும் கவர்ந்ததாகும். இத்தேரினுள் திருவள்ளுவரின் சிலை வைக்கப்பட்டுள்ளது. அதன் கருவறை வாயிலில் திராவிட கட்டடக்கலை பாணியில் தூண்கள் அழகுற அமை அழகுற அமைக்கப்ப அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள அரங்கம் குறள் மணிமாடம் என பெ பெயரிடப்பட்டு அங்கு அங்க இருக்கிற அரங்கம் வந்து குறள் மணிமாடம் என பெயரிடப்பட்டு குறள் மணிமாடம் என பெயரிடப்பட்டு அதில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்கள் செ செதுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நில்லாது அழிந்து போன பூம்புகாரை அதே பொலிவுடன் காண கண்ணகி வாழ்ந்த ஊரில் உருவாக்கப்பட்டதே பூம்புகார் கலைக்கூடம். இங்கே சிலப்பதிகார பூம்புகார் கலைக்கூடம் இருக்கு. இங்கே சிலப்பதிகார காட்சிகள் இங்கே சிலப்பதிகார காட்சிகள் வந்து சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, வடிக்கப்பட்டுள்ளது. நூல்கள் வாசிப்பதில் தீராத ஆர்வம் கொண்ட அண்ணாவின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் நாளில் அன்றைய முதல்வர் கலைஞரால் திறந்து வைக்க, அன்றைக்கு கலைஞர் தான் முதல்வராக இருந்திருக்காரு, திறந்து வைக்கப்பட்டது தான் அண்ணா நூற்றாண்டு நூலகம். நூற்றி இரண்டாவது அண்ணாவின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி தான் திறக்கப்பட்டிருக்கு. வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பதினைந்தில் கலைஞர் அவர்களால் தான் திறந்து வைக்கப்பட்டிருக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம். இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட், சென்னை அறிஞர் அண்ணா நினைவிடம் முதல் கன்னியாகுமரி காமராசர் நினைவு மண்டனம் மண்டபம் ஈராக கலைஞர் எழுப்பிய கட்டுமானங்களை ஒன்றன் பின் ஒன்றாக பரப்பி வைத்தால் தமிழ்நாட்டின் வரைபடம் முழுமையாக கிடைத்துவிடும் என் என்பர்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், செம்மொழி செம்மொழி கலைஞர். தமிழ் மொழிக்கு கலைஞர் ஆற்றிய தொண்டு குறித்து ஒன்பதாம் வகுப்பிலேயே பயின்றுள்ளோம். அவ்வகையில் இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழிலும் தன் முத்திரை பதி பதித்ததால் முத்தமிழ் அறிஞர் என்றும் போற்றப்படுகிறார். யார்னா கலைஞர். அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த காலத்தில் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல பணிகளை மேற்கொண்டார். குறிப்பாக மனோன்மணியம் சுந்தரனாரின் நீர் நீராரும் கடலடுத்த என்னும் பாடலை அரசு விழாவில் அனைத்திலும் தொடக்க பாடலாக பாடுவதற்கு வழிவகுத்திருக்காரு யாருன்னா கலைஞர். அத்துடன் கல்வித்துறையையும் பள்ளிக்கல்வி, உயர்கல்வி என இரண்டாக பிரிச்சிருக்காரு. தமிழ் வளர்ச்சித்துறை என புதிதாக ஒரு துறையை உருவாக்கியிருக்காரு. அதற்கு தமிழறிஞர் ஒருவரையே அமைச்சராக்கி அழகு பார்த்திருக்காரு. இரண்டாயிரத்தி பத்துல இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் கலைஞர் உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை நட மாநாட்டை நடத்திய போது, எப்போ நடத்தியிருக்காருன்னா ரெண்டாயிரத்தி பத்து கோவையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் கலைஞர் வந்து உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தியிருக்காரு கோவையில் ரெண்டாயிரத்தி பத்தில். இது நல்லா பார்த்துக்கோங்க. செம்மொழியாம் விள தமிழில் பெரு நடத்திய போது தமிழின் பெருமிதங்களை விளக்கி செம்மொழியான தமிழ்மொழியாம் என தொடங்க பாடலை இயற்றினார். தொடங்கும் பாடலை இயற்றியிருக்கார். எப்போனா செம்மொழியான தமிழ்மொழியாம் என தொடங்கும் பாடலை அப்பதான் இயற்றியிருக்காரு. எப்போனா கோவையில் இரண்டாயிரத்தி பத்தில் உலக தமிழ் செம்மொழி மாநாட்டில்.
அப்போ இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்து பல்வேறு இசை வடிவங்களை ஒன்றிணைந்த இப்பாடலில் மூன்று தலைமுறைகளை சேர்ந்த இசைக்கலைஞர்கள் பங்கேற்றனர். இம்மாநாட்டில் லட்சினையில் இருந்தது போலவே குமரியில் குமரியில் நிறுவப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலையின் கீழ் திருவள்ளுவர் சிலையின் கீழ் பிறப்பெ பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் தமிழரின் முதன்மை விழு விழுமியத்தை பொறிக்கச் செய்தார். அந்த லட்சணையை அங்க அந்த மாநாட்டில் லட்சணை இருந்தது போலவே குமரியில் நிறுவப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலைக்கு கீழே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு தமிழரின் முதன்மை விழுமியத்தை பொறிக்கச் செய்தாராமா கலைஞர். நெக்ஸ்ட்டு என்றுமுள்ள தமிழில் இன்றுமுள்ள கலைஞர். என்றுமுள்ள தமிழில் இன்றுமுள்ள கலைஞர். தமிழின் பெருமிதங்களையும் விழுமியங்களையும் மீட்டெடுக்க எண்ணிய கலைஞர். அதற்காக பணிகளை தம் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தார். லட்சக்கணக்கான பக்கம் பக்கங்கள் எழுதியதும் ஆயிரக்கணக்கான மேடைகளில் பேசியதும் அவர் அவருக்கு செயல்பட்டதுமான தலைவர்கள் மிக குறைவு தான். அவர் ஆயிரக்கணக்கான மேடைகளிலும் பேசியதும் அவர் அளவுக்கு செயல்பட்டதுமான தலைவர்கள் மிக குறைவு தான். இவ்வாறு உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்னும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்த கலைஞர் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் நாள் தம் தொண்ணூற்றி நாலாம் வயதில் தமிழர் நெஞ்சில் என்றும் நிலைத்து நிற்கும் காவியமானார். இது இம்பார்ட்டன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் நாள் தான் தம் தொண்ணூற்றி நாலாவது வயதில் தமிழர் நெஞ்சில் என்றும் நிலைத்து நிற்கும் காவியமானார்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட், இதோட இந்த க பன்முக கலைஞர் லெசன் வந்து முடிச்சிட்டோம். நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.